அனைவருக்கும் வணக்கம். தகவல் மற்றும் பகுப்பாய்வு சேவை உங்களுடன் தொடர்பில் உள்ளது. System GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு குறிகாட்டியையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக கருதுவோம். தேவைப்பட்டால் ஒரு நிறுத்தத்தை வைக்க முடியும். கேள்விக்குரிய நிறுவனத்தின் அனைத்து அளவுருக்களையும் நீங்கள் இன்னும் விரிவாக பார்க்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை பார்ப்போம். Apartment investment, ticker AIV. இந்த மதிப்பாய்வு மார்ச் 18, 2025 இன் தற்போதைய தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாட்டின்படி GURU.Markets நிறுவனம் Apartment Investment துணைப்பிரிவைச் சேர்ந்தது. த ப்ராப்பர்ட்டி 175 நிறுவனங்கள் பகுப்பாய்வில் ஈடுபட்டுள்ளன. இது மிகவும் பிரதிநிதித்துவம் வாய்ந்தது. இந்த வீடியோவின் முடிவுகளின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் முடிவு பின்வருமாறு: 10 புள்ளிகளில் 9 மைனஸ். துணைப்பிரிவுக்கான சராசரி 0.8 புள்ளிகள். நீங்கள் மிகவும் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் பார்ப்போம். மொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி முடிவு 1.9 புள்ளிகள். -9 புள்ளிகளின் மதிப்பெண்ணுக்கு எதிராக Apartment Investment நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல். Apartment Investment மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் 12 மாதங்களுக்கும் மேலாக பதவி உயர்வுகளை பார்க்கிறோம். Apartment Investment 23.8% இயக்கவியலை காட்டியது. 12.2% என்ற துணைப்பிரிவில் விலை இயக்கவியலுக்கு எதிராக. இது எதையும் தெளிவாக கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Apartment Investment $1.24 பில்லியன் மதிப்புடையது. துணைப்பிரிவின் சந்தை மூலதனம் $899 பில்லியன் ஆகும். Apartment Investment 0.138% பங்கைக் கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள மிகச்சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் 12 சென்ட் பில்லியன் ஆகும். $409 பில்லியன் துணைப்பிரிவு மூலதனத்துடன் Apartment Investment 0.03% பங்கைக் கொண்டுள்ளது. பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு Apartment Investment சந்தை மதிப்பை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் 0.138%. புத்தக மதிப்பு 0.03%. இது சந்தை மதிப்பின் பங்கை விட 78% குறைவு.
சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமானது -1 புள்ளி. பகுப்பாய்வு செய்யப்பட்ட நிறுவனத்தின் கடன் பொறுப்புகள் 1.21 பில்லியன் ஆகும். புத்தக மதிப்புக்கான கடன் பங்கு பங்குகளில் 1000.8%. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவில் முடிவு மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் வருவாய் சமநிலை 0 ஆகும். துணைப்பிரிவின் சராசரி 51.6 ஆகும். இது துணைப்பிரிவை விட மிகவும் மோசமானது. துணைப்பிரிவின் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பரிமாற்ற விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது -2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $104 மில்லியனாக இருந்தது. அடுத்த 12 மாதங்களுக்கான முன்னோக்கிய வருவாய் தெரியவில்லை. இது நிறுவனத்தின் வாய்ப்புகளுக்கு மோசமானது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாப செயல்திறன் மதிப்பீடு மோசமான -1 புள்ளி. நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் 6. 3.9 என்ற துணைப்பிரிவு சராசரியானது துணைப்பிரிவு சராசரியை விட 54% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் வருவாய்க்கு மதிப்பீடு செய்தல் தாங்கக்கூடியது -0.5 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் வருமானம் $210 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களுக்கு முன்னறிவிக்கப்பட்ட வருவாய் தெரியவில்லை. மேலும் இது நிறுவனத்தின் விலைக்கு மிகவும் மோசமானது. துணைப்பிரிவு செயல்திறனுக்கு எதிராக எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை செயல்திறனை மதிப்பிடவும். மோசமான -1 புள்ளி. விளிம்பு -49.9%. துணைப்பிரிவுக்கான சராசரி 7.6%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 57.5%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விளிம்பு நிலை மதிப்பீடு பொறுத்துக்கொள்ளக்கூடியது -0.5 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு 0.012% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 1050% குறைவாகும். மேலும் இது நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பில் உள்ள ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. Apartment Investment அநேகமாக மறுமதிப்பீட்டை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் மூலதனத்தின் அளவு 21,441 ஆயிரம் டாலர்களுக்கு சமம். அதே சமயம் துணைப்பிரிவுக்கு 1,924 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 1014.4%.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் மூலதனத்தின் மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் 1791.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரி 37.3 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 4707%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் இலாப மதிப்பீடு தாங்கக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளரின் வருவாய் $3,597 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 488 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 637%. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கான வருவாயின் மதிப்பீடு தாங்கக்கூடியது கழித்தல் 0.5 புள்ளிகள். ஷார்ட் செய்யப்பட்ட பங்குகள் 4.8%, துணைப்பிரிவு சராசரி 3%. இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் மதிப்பீடாகும். தொழில்நுட்ப காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 46% அளவை காட்டுகிறது Apartment Investment. அதேசமயம் துணைப்பிரிவுக்கு இந்த நிலை தோராயமாக 51%. தொழில்நுட்ப ரீதியாக துணை பத்திரங்கள் நிறுவன பங்குகளைப் போலவே மேற்கோள் காட்டப்படுகின்றன. Apartment Investment நிறுவனத்தின் பங்குகளின் உண்மையான மதிப்பீடு தோராயமாக $8.75 ஆகும். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $11.49 ஆகும். தற்போதைய மதிப்பீட்டிற்கும் ஒருமித்த கணிப்புக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தோராயமாக 31% ஆகும். ஆர்டர் டேபிளுக்குச் செல்லலாம். இது உங்களுக்கு கிடைக்கிறது. அதற்கான இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் இந்த சீசனில் உள்ள அனைத்தும் தகவல் அமைப்பு மூலம் எடுக்கப்படும் GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. நிறுவனத்தின் மதிப்பீட்டின் அடிப்படையில் Apartment Investment பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு $8.76 விலையில் விற்பனை வர்த்தகத்தை திறக்கவும்.
நிறுவனம் மதிப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்தி மதிப்பிடப்பட்டது. அகிமின் குறியீடு. லாபம் ஆகஸ்ட் 8 முதல் 13 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 9.39 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஏப்ரல் 17.